காலம் மாறிடுச்சு, சூழ்நிலை மாறிடுச்சு. இப்போ மொத்தமாக நீயும் மாறிட்ட. உயிர் பிரியும் கடைசி நொடி வரையும் உன் கூடவே இருப்பேன்னு நீ சொன்ன வார்த்தைகள் இன்று புதைந்தே போயிடுச்சு. உயிரோடவே என்னை இப்போது அணுவணுவாய் கொன்று கொண்டிருக்கிறாய். அன்று தேடி தேடி வந்தாய், தேன் போல பேசினாய், உயிராக காதலித்தாய், உணர்வுக்குள் பூட்டினாய். உன் தேடல் ஏனோ என்னை ஈர்த்தது, உரிமையெடுத்து மனம் உறவாடி துடித்தது. மணிக்கணக்கில் பேசி மனதை திருடிவிட்டு மனசாட்சியே இன்றி மறைந்தாய் என்னை பிரிந்து. அன்று நீ பொழிந்த காதலில் பனியாய் உருகினேன், நீ பேசிய வார்த்தையில் தனிமையில் உறைந்தேன். உயிர் பிரியும் வரையும் உன்னோடே இருப்பேன் என்ற உன் வார்த்தைகள் எவ்வளவு பொய்மிக்கது. பிரிவுக்கு சொல்கிறாய் காரணங்கள் ஆயிரம், பேசாததற்கு தேடுகிறாய் குறைகள் பல்லாயிரம். பெண்ணே, புதிய உறவுகள், புதிய உணர்வுகள், புதிய சூழ்நிலை, புதிய வாழ்க்கை. உன் மாற்றம் யாவும் என் ஏமாற்றமானது. உன் மாற்றம் யாவும் என் ஏமாற்றமானது. உயிரின் வலி முதன்முறை உணர்கிறேன் இன்று. அன்று இன்று இன்று அன்று என்று எண்ணியே என் விழிகள் குளமாகிறது. தொலைவில் பூத்த எந்தன் விண்மீனே, தொலைவில் பூத்த எந்தன் விண்மீனே, தொலைந்தே விட்டாயே, தொடுமுன் பிரிந்தாயே. எனக்கு நீ இல்லை என்பது விதி என்று ஆன பிறகு எனக்கு ஆறுதலாய் கண்ணீர் துளி, கண்ணீர் துளி.